அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை நான் செய்திருந்த பூஜை வேலைகளை பற்றின ஒரு பதிவு தான் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு தான் எழுந்திரிச்சது. அதுக்கப்புறமா நான் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தேன். முன்னாடி நாளே எந்த வேலைகளையும் செய்யாத தொட்டு என்னால் டைமுக்கு வந்து விளக்கேற்ற முடியல. பிரம்ம முகூர்த்தத்தை தாண்டி ஒரு 7:45 கிட்ட ஆயிடுச்சு நான் என்னோடய பூஜை வேலைகளை முடிக்கிறதுக்கு. காலையில் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா எப்பவும் போல் முதல்ல வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் ஃப்ரைடேயோட வீடியோ தான். நான் உங்களுக்கு இதை லேட்டாக தான் கொடுத்துருக்கேன். அது என்ன ரீசனு அப்படின்றது வந்து தெரியல. ஆனால் வந்து அதுவும் ஒரு நன்மைக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம அம்மணி அக்காவுடைய சேனல் ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் தெரியும், அவங்க இப்போது ப்ளே பட்டன் வாங்கியிருக்காங்க, சில்வர் ப்ளே பட்டனை வாங்கியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம். என்னை போல் நிறைய பெண்கள் வந்து இந்த சந்தோஷத்தை வந்து கொண்டாடிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே வந்து அதை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு கிடைச்ச ஒரு சக்ஸஸான ஒரு விஷயம். இது போல் அவங்க மேலும் மேலும் எல்லா விதமான அவார்ட்களையும் வாங்கி ஒரு நல்ல ஒரு உச்சத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அந்த போல தான் வந்து நிறைய பெண்களுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய அம்மணி அக்கா சேனல் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ஆல்ரெடி நான் ஒரு வீடியோலையும் கொடுத்துருக்கேன். அந்த அளவுக்கு அவங்களுடைய விஷயங்கள் வந்து சொல்ல சொல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்கிறதுக்கே இல்லை அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நபர், பெருந்தன்மையான ஒரு உள்ளம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நிறையவே சொல்லலாம். எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் செஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பாக முடியும் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன் உங்களால் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? யாராலையும் எந்த விஷயமும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையுமே பாசிட்டிவாக பார்த்து உங்களால் செய்ய முடியும், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒவ்வொரு ஸ்பீச்சுமே பார்த்திங்கன்னா அவங்க யதார்த்தமாக தான் பேசுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எதையுமே வந்து ஒரு யோசித்து வச்சோ இல்லை எழுதி வச்சோ இல்லை இதுக்கு இதை பற்றி பேசணும் அப்படின்ற மாதிரியோல்லாம் அவங்க கிடையாது. இன்றைக்கி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து அதில் இருக்கும். இது என்னை போல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் நல்லாவே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். அவங்கள வந்து பாராட்டுறதுல வந்து வார்த்தைகள் கிடையாது. என்னுடைய சந்தோஷத்தை நான் இந்த பதிவில் பகிர்ந்துக்கணுன்றதுக்காகவோ என்னவோ தான் நான் இந்த பதிவை வந்து ரொம்பவே லேட்டாக கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. நான் வந்து கொஞ்சம் ஏற்காடு போயிருந்தேன். அதோடைய வீடியோஸ்லாமும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய நாங்கள் போயிருந்த ட்ரிப்பு, எங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்க எல்லாருடைய ஃபோட்டோஸையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். வீடியோஸாக என்னால் எடுக்க முடியல, எல்லாமே வந்து ஃபோட்டோஸாக தான் பண்ண முடிஞ்சிருந்தது. அந்த ஃபோட்டோஸ்க்கே வந்து ஒரு வீடியோஸ் மாதிரி கொடுத்து அதை வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் எடுக்க வேண்டியதாகிடுச்சு. அதே நேரம் இந்த வீடியோவையும் என்னால் கொடுக்க முடியல. சரி, இப்போ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து நம்மளுடைய அம்மணி அக்கா அவங்களும் அந்த ப்ளே பட்டன் வாங்கியிருந்த விஷயத்தையும் பார்த்தேன். ஓகே, நம்மளோட சேனல் மூலிமா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் இந்த சேனல் மூலிமா என்னை போல் இருக்க ஒவ்வொரு பெண்களுடைய சார்பாகவும் அம்மணி அக்கா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமான விஷயம். நீங்கள் மேலும் மேலும் நிறைய வெற்றிகளை பெறணும்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிறோம். இது என்னை போல் இருக்க எல்லார் சார்பாகவுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில் எல்லா வேலைகளையும் முடித்ததுக்கப்புறமா தெரு வேலைகள் எல்லாமே முடிஞ்சது. தெருவில் எல்லாம் கோலம் போட்டு அழகாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய துளசி மாடத்தை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அவங்களுக்கும் அலங்காரங்கள் பண்ணிட்டேன். எப்பவும் போல் நிலைவாசலுக்கும் வந்து அன்றைக்கி காலையில் தான் பண்ணியிருந்தேன். எப்போவுமே வந்து நம்ம முன்னாடி நாள் வியாழக்கிழமை செஞ்சுறது வழக்கம். ஆனால் அன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வியாழக்கிழமை எந்த வேலையுமே செய்யலை. அதாவது பேக்கிங்காக அந்த மாதிரி கொஞ்சம் வெளியில் போகிறது அந்த மாதிரி வேலைகள் இருந்து தொட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி என்னால் செய்ய முடியல. அதனால் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சி தான் நிலைவாசலுக்கு எல்லாமே வந்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு விட்டுட்டேன். வீடு தொடச்சத்துலேருந்து தெருவாசல் கழுவி விட்டதுலேருந்து எல்லாமே அன்றைக்கே செஞ்சு தொட்டு பார்த்திங்கன்னா 5 மணிக்கே நான் எழுந்திரிச்சிருந்தாலும் டைம் பத்தலை, நேரம் ஆயிடுச்சு என்னோடய பூஜை வேலைகளை முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா அப்படியே நிலைவாசலுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு அழகாக நம்ம நிலைவாசலை ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நம்பிக்கையோடு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வெற்றியை தரும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக தான் நம்மளுடைய அம்மணி அக்கா இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம நம்பிக்கையோடு செய்கிறோம் அப்படின்னும் போது நிச்சயமாக நமக்கு வந்து அது ஒரு வெற்றியை தருது. இது வந்து நானுமே வந்து ஒரு பதிவில் அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி பிரம்ம முகூர்த்த நேர பூஜை அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு நிறையவே வந்து பெனிஃபிட்டான ஒரு விஷயம். நம்ம நினைக்கக்கூடிய பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு நேரம் அப்படின்றது வந்து உண்மையிலே சயின்டிஃபிக்காகவும் அது நம்பப்படுது. இதை பற்றி நிறைய பதிவுகள்லேயும் வந்து நம்ம நிறைய பேருக்கு சொல்லியிருப்பாங்க. இந்த நேரம் அப்படின்றது வந்து நீங்கள் எதுவோ எழுந்திரிச்சு விளக்கேற்றணும், அதே மாதிரி சாம்பிராணி காட்டணும், தூபம் காட்டணும், தீபம் காட்டணும், ஆரத்தி எடுக்கணும், எந்த அவசியமும் கிடையாது. நம்மளுடைய பாசிட்டிவான எண்ணங்களோட நம்ம ஒரு வேலையை செஞ்சிட்டே இருக்கும்போது நம்ம எண்ணோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணோட்டம் மட்டுமே போதுமானது. அந்த நேரத்தில், அதாவது காலையில் 3:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே இருக்கிற நேரத்தை வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் நம்ம வந்து எண்ணங்கள் வந்து நல்ல ஒரு நேர்மறையான எண்ணங்களோடு நம்ம செயல்படும் போது அந்த எண்ணங்களே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களால் தீபம் ஏற்ற முடியல, அதாவது அந்த 5:30 மணியை தாண்டிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி நான் இந்த டைம்க்கு விளக்கேற்றணும், எனக்கு இது நடக்கணும், இதுக்காக தான் நான் இந்த வேலைகள் எல்லாத்தையும் செய்கிறேன், இதெல்லாம் எனக்கு கிடைக்கணும், நம்ம எண்ணோட்டம் மூலிமா நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணோட்டமே வந்து நமக்கு வெற்றியை தரும். இது வந்து நானுமே வந்து நிறைய விஷயங்களில் செஞ்சு பார்த்துட்டு அனுபவபூர்வமாக தான் உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். நிறைய பிரச்சனைகளை வந்து தாண்டி வரும்போதும் வந்து நமக்கு தெய்வ நம்பிக்கை கண்டிப்பாக தேவை. ஒரு கெட்ட சக்தி இருந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னும் போது அந்த கெட்ட சக்தி அழிக்கிறதுக்குன்னு ஒரு நல்ல சக்தி கண்டிப்பாக உலகத்தில் இருக்க தான் செய்யும். அந்த நல்ல சக்தியை தான் நம்ம தெய்வமாக நினச்சி வழிபாடு செய்கிறோம் இல்லைங்களா? அதுபோல் அந்த நேர்மறையான எண்ணங்கள் தான் வந்து நமக்கு தெய்வ சக்தி. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விளக்கேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தீப ஒளியில் இருக்கக்கூடிய இறைவனை நம்ம காணலாம். அந்த நேரத்தில் அவர்கிட்ட நம்ம வேண்டக்கூடிய விஷயங்கள் நமக்கு நிச்சயமாக நடக்கும். இல்லை என்னால் இந்த மாதிரிலாம் செய்ய முடியல அப்படின்னாலும் எந்திரிச்சு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து நம்மளுடைய எண்ணோட்டங்கள் எல்லாமே நேர்மறையான எண்ணங்களை பற்றி மட்டுமே ஓடிட்டுருக்கோம் அப்படின்னா அதுவுமே நம்மளுக்கு வந்து நல்ல விஷயத்தை தரும். 5:30 மணி வரைக்கும் ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நான் நினைக்கிறேன், எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி ஒரு ப்ரே பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நமக்கு வந்து ஒரு வெற்றியை தரும். அதோடு சேர்ந்து நம்ம வீட்டையும் இந்த மாதிரி ஒரு தீப ஒளியால், அதே போல் சாம்பிராணியோ ஊதவத்தியோ உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை ஏற்றி வச்சு செய்யும்போது இன்னுமே நம்ம மைண்ட் வந்து ரொம்ப வந்து அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க, கண்டிப்பாக இது என்னால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இந்த விஷயத்தை தான் வந்து தினந்தோறும் நம்ம கடைப்பிடிச்சிட்டே வரும்போது நம்மளுடைய நேர்மறையான எண்ணோட்டங்கள் நம்மளை வெற்றி அடைய வைக்குது.
இதுக்கு நமக்கு கண் முன்னாடி தெரியக்கூடிய ஒரு உதாரணம் அப்படின்னு யார் பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிநாடு அம்மணி அக்கா தான். அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்குமே வந்து கண்டிப்பாக இவ்வளோ செஞ்சு ஒருத்தர் வந்து அதை வெற்றி அடைஞ்சும் நமக்கு காமிக்கும்போது அது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தோணும் இல்லையா? அந்த நம்பிக்கை, அவங்களுடைய நம்பிக்கை அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியை கொடுத்துச்சு. கண்டிப்பாக நம்மளும் அவங்க வழியை பின்பற்றி ஆன்மீகத்தில் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்மளும் கடைப்பிடிச்சி வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்து நம்ம எல்லாருமும் நம்மளுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கலர் கோலம்லாம் போட்டு தான் வெள்ளிக்கிழமையை பூஜையை வந்து நான் செஞ்சுருந்தேன். ஒரு பார்டர் கோலம் புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலைவாசல்கிட்டேயும் ரொம்ப அழகான ஒரு பார்டர் கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டென்சில்ஸ் வச்சு தான் போட்டிருந்தேன். மேலே இருக்கிற பார்டர் மட்டும் நான் கையால் போட்டு விட்டது. அதுக்கப்புறமா நம்மளுடைய துளசி மடத்தை பார்த்திங்கன்னா அப்படியே துளசி தாயார் வந்து அந்த இடத்துல அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க. கண்டிப்பாக உங்கள் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிலைவாசல் கிட்ட கொஞ்சமாக ஒரு சின்ன செம்பில் வந்து தண்ணி கொஞ்சம் வச்சு அதில் துளசி போட்டு மஞ்சள் வச்சு அந்த செம்பையும் வந்து நம்மளுடைய நிலைவாசல் கிட்ட வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நிலைவாசலே பாருங்கள், ரொம்ப அழகாகவும் தெய்வீகமாகவும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் செய்யும்போது இது இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் நம்மளோட வெள்ளிக்கிழமைன்னும் போது ஒவ்வொரு வீட்லேயுமே அது ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் அது எப்படி தான் தெரியல, அந்த வீட்டுக்கு அவ்வளோ ஒரு மங்களகரமான ஒரு இடமா மாறிடும். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி எல்லார் வீடுகள்லையுமே நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நிலைவாசல் எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி முடித்து அழகான ஒரு கலர் கோலங்கள் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு வீடு முழுக்க சாம்பிராணி காட்டிக்கிட்டேன். காலையில் தான் எல்லா வேலையும் செஞ்சேன் அப்படின்றதால பார்த்திங்கன்னா மணி 7:15லேருந்து 7:45 ஆயிடுச்சு நான் பூஜை வேலைகளை பண்ணி முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா அப்படியே நம்ம நிலைவாசலுக்கு, அப்புறம் துளசி தாயாருக்கு, சூரிய பகவானும் வந்துட்டு இருந்தார், அவருக்கு எல்லாருக்குமே வந்து சாம்பிராணி எல்லாத்தையும் காட்டி விட்டுக்கிட்டேன். அந்த காலை நேரத்தில் சூரிய ஒளியில் அழகாக இந்த சாம்பிராணி புகை வாசனை, அதே போல் அந்த தீப ஒளி, அந்த பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த இலைகள் மேலே படக்கூடிய அந்த சூரிய ஒளி எல்லாமே வந்து கண்ணுக்கு அவ்வளோ குளுமையாகவும் நம்மளுடைய எண்ணங்களுக்கு நேர்மறையான ஆற்றலையும் கொடுக்கும். இது எல்லாமே வந்து நம்ம ஃபீல் பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் என்னோடய பூஜைகளை வந்து ரொம்ப நிறைவாக மனசுக்கு நிறைவாக செஞ்சு முடித்தேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அம்மணி அக்கா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.